பல நூற்றாண்டுகளுக்கு முன் தெளிவற்ற காரணங்களோடு ஒரு மனித சமூகம் உலகின் பார்வையிலிருந்து காணாமல் போயுள்ளது. அந்த சமூகத்தின் பெயர் mayan. இச்சமூகமானது மறைக்கப்பட்ட சமூகமாகவே பார்க்கப்படுகிறது. நிர்மாணிக்கப்பட்டுக் கொண்டிருந்த கோயில்களின் வேலைப்பாடுகள் நிறைவடையவில்லை. சிலைகள் பாதி உருவம் பெற்று நிற்கின்றன. அனைத்து கட்டுமானங்களும் பாழடைந்து புதைந்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் நிறுத்தப்பட்ட அன்று முதல் இச்சமூகத்தின் கற்பித்தலும் காற்றோடு போய்விட்டது. எழுத்தின் மீதும் படிப்பின் மீதும் பார்வையற்று போயிற்று. இவை அனைத்தும் மெக்சிகோ நாட்டின் காட்டுப்பகுதியில் மர்மமாய் தோன்றி மறைந்த mayan நாகரீகம் பற்றிய ஆராய்ச்சியாளர்களின் தகவல்களாகும். 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக ஒரு நாகரீகம் புதைந்து கிடந்ததை யாரும் கண்டறியவில்லை. 1839ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த எழுத்தாளரான ஜான் லாய்ட் ஸ்டீஃபன்ஸ் அவ்வழியே சென்றபோது பாழடைந்த பழமைமிக்க ஒரு நகரப்பகுதி தூசி படலங்களோடு மறைந்திருந்ததை கண்டுபிடித்தார். பல்லாயிரம் ஆண்டுகளாக செடி கொடிகள் படர்ந்திருந்த பகுதிகள் கலைத்திறன் மிக்க வேலைப்பாடுகளோடு அமைந்திருந்தன. அவ்விடத்தில் மனிதர்கள் யாரையும் காண முடியவில்லை. அன்று முதல் ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்ட அவ்விடம் mayan என்றொரு பண்டைய நாகரீகத்தின் வரலாற்றினை தோண்டி எடுக்க வழிவகை செய்தது. இவர்கள் அற்புதமான நாகரீகத்தினை உருவாக்கியுள்ளனர். இந்நாகரீக மனிதர்கள் தங்களது பொற்காலத்தின் போது உலகிற்கு பயனுள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்துள்ளனர். 16ஆம் நூற்றாண்டின் போது தென் அமெரிக்க பகுதியை ஆட்சி செய்த ஸ்பெயின் நாட்டினரின் கடுமையான தாக்குதலால் இப்பகுதி அழிந்து போனது. அவர்களின் கண்டுபிடிப்பும் எழுதிய நூல்களும் அச்சமயம் அழிக்கப்பட்டது. இந்த மர்மம் நிறைந்த நகரத்தில் பெரும் கற்களை கொண்ட கட்டிட வேலைப்பாடுகள் உள்ளன. பெரிய அளவிலான நகர வடிவமைப்பு, எழுத்துக்கள் மற்றும் அறிவு நுணுக்கங்கள் mayan இனத்தவர்களின் போற்றத்தக்க கலைத்திறன்களாகும். எகிப்திய பிரமீடுகளை அடுத்து இந்நகரில் காணப்படும் பிரமீடுகளே பெரிதும் பேசப்படுகின்றன. இப்பிரமீடுகளை சுற்றிலும் 4 பெரிய படிக்கட்டுகளும் அவற்றுள் 365 உள்ளடங்கிய படிக்கட்டுகளும் காணப்படுகிறது. இவை யாவும் ஒரு ஆண்டிற்கான 4 காலங்களையும் 365 நாட்களையும் குறிப்பதாக உள்ளது.
இந்நிலையானது இந்த mayan சமூகத்தின் வான் ஆராய்ச்சி குறித்து விளக்குகிறது. இதை தவிர்த்து கட்டிடங்களின் உட்புறமும் வெளிப்புறமும் பல வகையான எண்களால் வான் மாற்றங்கள் பற்றிய குறிப்புகள் செதுக்கப்பட்டுள்ளது. இவர்களின் பிரமீடு குறித்து தெளிவாக பேசி வரும் நாம் இதற்கு சிச்சன் இட்சா என்ற பெயர் கொண்டு இன்றைய நாகரீக மக்கள் அழைத்து வருகின்றனர். இந்த சிச்சன் இட்சா பிரமிடானது மாயன்களால் அவர்களுடைய கடவுளான குக்கில்கான் என்பவருக்காக கட்டப்பட்டது. இந்த குக்கில்கான் என்ற கடவுள்தான் மாயன்களின் அறிவுக்கே அடிப்படை காரணமானவர் என்று சொல்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். உண்மையில் இந்த குக்கில்கான் ஒரு கடவுள் அல்ல. அவர் கிழக்கு பகுதியில் இருந்து கப்பல் மூலம் மாயன்களிடம் வந்து சேர்ந்த ஒரு மனிதர் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு கிழக்கில் இருந்து வந்தார் என்றால் அவர் எங்கிருந்து வந்திருப்பார் என்பதை ஆராய்ந்ததில் இருந்து இரு விடைகள் அவர்களுக்கு கிடைத்தன. ஒன்று, சுமேரியாவில் இருந்து வந்திருக்கலாம், அல்லது தமிழர்கள் சார்ந்த பகுதியில் இருந்து அவர் வந்திருக்கலாம் என்பதுதான். இந்த குக்கில்கான் என்பவரை பாம்பு கடவுள் என்று மாயன்கள் வணங்கியிருக்கிறார்கள். பாம்பு என்பது மேற்கு உலகில் சாத்தானின் அடையாளமாக பார்க்கப்பட்ட நிலையில் பாம்பை கடவுள் நிலையாக பார்க்கும் தன்மை தமிழர்களிடம் அதிகம் இருந்ததும் குக்கில்கான் தமிழ் சார்ந்த பகுதியிலிருந்துதான் சென்றுள்ளார் என்ற வாதத்திற்கு இதுபோன்ற நிகழ்வுகள் மேலும் பலம் சேர்க்கிறது.
இடைவேளைக்குப் பிறகு தொடரும்.